Hi friends, welcome back to Good Samayal. இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம்னா, பெண்களுக்கு இடுப்பெலும்பு முதுகெலும்புக்கு வலு சேர்க்கும் பாரம்பரிய உணவான ulunthankali தான் பார்க்க போறோம். வாங்க பார்க்கலாம். ஒரு கப்பு கருப்பு உளுந்து. நான் இன்னைக்கு உடைச்ச உளுந்து எடுத்து வச்சிருக்கேன். நீங்க முழு கருப்பு உளுந்து கூட நீங்க எடுத்துக்கலாம். கருப்பட்டி, இந்த களி செய்யறதுக்கு கருப்பட்டி யூஸ் பண்ணுங்க, அதுதான் ரொம்பவே நல்லா இருக்கும். இது நல்லா பொடி பண்ணிட்டு ஒரு கப்பு எடுத்துக்கோங்க. அரிசி கால் கப். நீங்க எந்த அரிசி வேணாலும் எடுத்துக்கலாம். நான் இன்னைக்கு பச்சரிசி எடுத்திருக்கேன். அரை கப்பு நல்லெண்ணெய். நல்லெண்ணெய் சேர்த்தாதான் இந்த களி நல்லா இருக்கும். அடுப்புல ஒரு பேன் வச்சு நம்ம எடுத்து வச்சிருந்த உளுந்தை சேர்த்துக்கலாம். இந்த உளுந்தை நல்லா ட்ரை ரோஸ்ட் பண்ணிக்கணும். இதை நல்லா மீடியம் ஃப்ளேம்ல வச்சு வறுத்துக்கோங்க. உளுந்து வறுபட்டு நல்ல மணம் வரும், லைட்டாக கலர் சேஞ்ச் ஆகும். அதில் நம்ம எடுத்து வச்சிருந்த பச்சரிசியை சேர்த்துக்கலாம். எல்லாத்தையும் சேர்த்து நல்லா வறுத்துக்கோங்க. இது நல்லா வறுபட்டுடுச்சு. இதை நம்ம ஆற வச்சு மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாம். இது நல்லா பொடி பண்ணி எடுத்துக்கோங்க. நம்ம மிக்சி ஜாரில் அரைக்கிறனால லைட்டாக குருணை குருணையாக இருக்கும். அதை நம்ம நல்லா சலிச்சு எடுத்துக்கலாம். அப்போ தான் களி செய்யும் போது நல்லா இருக்கும். இருக்கிறதுலையே சின்ன ஓட்டை உள்ள அரிப்பில் இதை சலிச்சு எடுத்துக்கோங்க. எனக்கு இந்த மாவு ஒரு கப்பும் ஒரு ஸ்பூனும் வந்திருக்கு. நான் இதை வந்து அப்படியே யூஸ் பண்ண போகிறேன். உங்களுக்கு இதை விட கொஞ்சம் அதிகமாகவே வந்துச்சுன்னா நீங்கள் கருப்பட்டியை அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. ஒரு கப்பு மாவுக்கு ஒரு கப்பு கருப்பட்டி தான் கரெக்டாக இருக்கும். நீங்கள் ஒரு கப்பு கருப்பட்டி தான் வச்சுருக்கீங்கன்னா நீங்கள் ஒரு கப்பு மாவே எடுத்துக்கோங்க. மீதி இருந்துச்சுன்னா அதை ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணிக்கோங்க. இன்னொரு நாள் செய்யும் போது அதை யூஸ் பண்ணிக்கோங்க. பேனில் ரெண்டு கப்பு தண்ணி, அப்புறம் நம்ம எடுத்து வச்சிருந்த கருப்பட்டியை சேர்த்துக்கலாம். கருப்பட்டியில் தூசியெல்லாம் இருக்கும். தண்ணியில் கரைய வச்சு அதை வடிகட்டி எடுத்துக்கோங்க. நம்ம எடுத்து வச்சிருந்த மாவை இந்த கருப்பட்டி தண்ணியில் சேர்த்து நல்லா கட்டி இல்லாமல் மிக்ஸ் பண்ணிக்கோங்க. ஒரு பேனில் நம்ம இதை ஊற்றிக்கலாம். அரை கப்பு தண்ணியையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. கை விடாமல் மிக்ஸ் பண்ணிட்டே இருங்க. அடியில் கட்டி பட்டுரும், அதனால நல்லா மிக்ஸ் பண்ணிட்டே இருங்க. இந்த மாதிரி லைட்டாக கட்டியானதுக்கு அப்புறம் நம்ம எடுத்து வச்சிருந்த எண்ணெயை ஒரு ஒரு ஸ்பூனாக சேர்த்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணிட்டே இருங்க. நம்மளுக்கு பேன்லேயும் ஒட்டக்கூடாது, கரண்டிலையும் ஒட்டாத மாதிரி வரணும். இடையில கொஞ்சம் கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்து மிக்ஸ் பண்ணிட்டே இருங்க. இந்த மாதிரி பேன்லையும் கரண்டிலையும் ஒட்டாத மாதிரி நல்லா வரணும். இந்த மாதிரி கரெக்டான பக்குவத்துல இருக்கணும். கையில எதுவுமே ஒட்டாம அந்த எண்ணெய் மட்டும்தான் கையில ஒட்டுது. இந்த மாதிரி கரெக்டான பக்குவத்துல நீங்க களி செஞ்சு எடுத்துக்கோங்க. ரொம்பவும் ஆரோக்கியமான சுவையான பாரம்பரியமிக்க களி ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் இந்த மாதிரி செஞ்சு பார்த்து கமெண்ட் பண்ணுங்க.